ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் முப்பத்தி எட்டு. பாஸ்கரன் பெற்ற குரு கருணை. நாம்தாரகன் சித்த முனிவரை வணங்கி, ஐயனே, குருச்சரித்திரங்கிற மழையை எனக்கு, மழை நீரை எனக்கு பருகணும்னு ரொம்ப தாகமாக இருக்குது, அதனால் குருச்சரித்திரங்கிற மழையை நீங்கள் பொழிவீராகன்னு சொல்லி கேட்ட உடனே சித்த முனிவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு கானுகாபுரத்தில் நடந்த இன்னொரு அற்புதத்தை பற்றி சொல்கிறேன் கேளுன்னு சொல்ல ஆரம்பிச்சார். ஸ்ரீ குருவுடைய மேன்மையை தெரிஞ்சுட்டு செல்வந்தர்கள் எல்லாரும் கானுகாபுரத்துக்கு வந்து ஸ்ரீ குருவை தரிசனம் பண்ணி அவருக்கு பிக்ஷை செஞ்சு வச்சு ஊரில் இருக்கிற மற்ற அந்தணர்களுக்கும் அன்னதானம் செஞ்சாங்க. ஒரு சமயம் இந்த மாதிரி கஷ்யப்ப கோத்திரத்தை சேர்ந்த பாஸ்கரன்கிற ஒரு ஏழை பிராமணன் ஸ்ரீ குருவுக்கு பிக்ஷை செஞ்சு வச்சு அன்னதானம் செய்யணும், மற்ற பிராமணர்களுக்கும் அன்னதானம் செய்யணும்னு ரொம்ப ஆசையோடு இருந்தார். மூணு நாளுக்கு தேவையான உணவிடுறதுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாத்தையும் எடுத்துட்டு கானுகாபுரத்துக்கு வந்து சேர்ந்தார். அன்னைக்கு வேறொருத்தர் செஞ்ச அன்னதானத்தை இவரும் அமர்ந்து சாப்பிட்டார், இந்த ஏழை பிராமணனும். இப்படி தினமும் கழிஞ்சுது. மடத்தில் இருந்த மற்ற எல்லாருமே பாஸ்கரன் கிட்ட வந்து சொன்னாங்க, நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய மல்லிகை பொருட்கள் ஸ்ரீ குருவோட பிக்ஷைக்கே போதாது, இதில் அன்னதானம் செய்யணும்னு வேற உனக்கு ஆசைப்பட்டா முடியுமா? ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு பருக்க அன்னம் இடுவீரா நீர் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே நீ வந்து மூணு மாதம் ஆச்சு, தினமும் அன்னதானத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு உன் உடம்பை பெருக்கி கொண்டது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. நீ அன்னதானம் செய்கிற லட்சணம் இதுதானான்னு சொல்லி கேலி பேசினாங்க. பாஸ்கரன் சொன்னார், ஏதோ என்னால் ஆனதை நான் வந்து எடுத்துன்னு எடுத்துன்னு வந்திருக்கேன், ஏழையான நான் ஸ்ரீ குருக்கு பிக்ஷை போடணும் அப்படின்னு நினச்சது தப்பா தப்பா இதில் என்னோட தப்பு என்ன இருக்குன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். இப்படி கேலி பேச எல்லாமே ஸ்ரீ குருவோட காதில் வந்து விழுந்தது. மறுநாள் ஸ்ரீ குரு பாஸ்கரனை கூப்பிட்டு, இன்னைக்கு நீ உணவு தயார் பண்ணு, உன்னுடைய நீ தயாரித்த உணவை தான் நான் இன்னைக்கு சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், இங்கேயே உணவு சமைன்னு சொல்லி மடத்திலே சமைக்க சொல்லிட்டார். பாஸ்கரன் அந்த நதிக்கு போய் நீராடி அனுஷ்டானத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தயிர், நெய் இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கின்னு வந்து சமையல் செய்ய ஆரம்பித்தார். அந்த சமயம் ஒரு அந்தணர் அவருடைய அந்த ஸ்ரீ குருவை கிட்ட வந்து ஸ்ரீ குரு கிட்ட தன் தன் வீட்டுக்கு பிச்சைக்கு வரணும்னு சொல்லி வேண்டி கேட்டுட்டார். அப்போ ஸ்ரீ குரு சொன்னார், இன்றைக்கி நான் வர முடியாது, இன்றைக்கி பாஸ்கரன் இட போகிற பிச்சையை தான் நான் சாப்பிட போகிறேன், நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டார். இதை கேட்டுட்டு இருந்த எல்லா மற்ற அந்தணர்கள் எல்லாருமே பாஸ்கரன் சமையலில் ஆளுக்கு ஒரு பருக்கு அன்னம் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு கேலி பேசினாங்க. இதை வந்து அவங்கவுங்க வீட்டில் இன்றைக்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஸ்ரீ குரு அந்த அந்தணர்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட மனைவி மக்களையும் கூட்டிட்டு, உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு, நண்பர்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு நீராடிட்டு மடத்துக்கு சாப்பிட வரலாம்னு சொல்ல சொன்னார். குருவோட வார்த்தையை தட்ட முடியாமல் எல்லாருமே நீராடுறதுக்கு போயிட்டாங்க. ஸ்ரீ குரு பாஸ்கரனை கூப்பிட்டு அங்கே குளிச்சுட்டு இருக்கிற எல்லாரையுமே சாப்பிட வ அழைச்சின்னு வா அப்படின்னு சொல்கிறார். பாஸ்கரனும் போய் எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு மடத்துக்கு வருமாடி சொன்னார். ஆனாலும் பல பேர் என்ன சொல்லிட்டாங்க, போ போ, நீ சமைச்சிருக்கிற அன்னம் யாருக்குமே வயிறு ரொம்பாது, அதனால் நாங்கள் எங்கள் பாட்டை பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. உடனே பாஸ்கரன் வருத்தத்தோடு ஸ்ரீ குரு கிட்ட நடந்துட்டு வந்த நடந்த விஷயத்த சொன்ன உடனே அப்போ ஸ்ரீ குரு மற்றொரு அந்தனர் இன்னொருத்தரை கூப்பிட்டு, நீ போய் நீ இது குளிச்சுட்டு இருக்கிற எல்லாரையும் மடத்துக்கு சாப்பிட வரணும்னு சொல்லி நான் சொன்னேன்னு சொல்லி சொன்ன உடனே ஸ்ரீ குருவோட ஆணையை மீற முடியாமல் எல்லாருமே மடத்துக்கு வந்தாங்க.
எல்லோருக்கும் இலை போடப்பட்டது. பாஸ்கரன் சமைச்ச உணவை கொண்டு வந்து தன் முன் வைக்கணும்னு சொல்லி குரு சொன்னார். ஸ்ரீ பாஸ்கரனும் அப்படியே செஞ்சார். ஸ்ரீ குரு தன்னுடைய மேலாடையை எடுத்து அந்த பாத்திரத்தை மேலே போத்தி தன்னுடைய கமண்டலத்தில் இருந்த கொஞ்சம் தீர்த்தத்தை எடுத்து அது மேலே தெளிச்சார். அதுக்கப்புறம் பாஸ்கரன் மற்றும் சில அந்தணர்களிடத்துல அந்த மேலாடை முழுவதும் எடுக்காமல் சின்னதாக விளக்கி சமைச்ச உணவை எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் மாற்றி எல்லாருக்கும் பரிமாறணும்னு சொன்னார். அத் அதன்படியே அவங்களும் செஞ்சாங்க. அப்படி எல்லாரும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போய் சில வீடுகளில் இருந்த மற்ற பிராமணர் அல்லாதவர்களையும் மடத்துக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது. அதுக்கப்புறம் இனி சாப்பிட யாருமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா பாஸ்கரன் அப்புறம் பரிமாறிய மற்றவர்கள் எல்லாரையும் உணவு சாப்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீகுரு மேலாடியை விலக்கி எடுத்த போது காலம்பர பாஸ்கர் சமைச்ச அந்த உணவு உணவுடைய அள அளவு அந்த பாத்திரத்தில் அப்படியே இருக்கிறத பார்த்தாங்க எல்லாரும். ஸ்ரீகுரு அதனை பீமா நதியில் கொட்டி விடும்படி சொன்னார். நீர்வாழ் ப பிராணிகளும் இதை சாப்பிடும் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி கொட்ட சொன்னார். இப்படி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் சாப்பாடு சாப்பிட்ட அந்த அற்புதத்தை என்னன்னு சொல்கிறது. மகாபாரதத்தில் திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரம் கிடைச்சதுன்னு படிச்சிருக்கோம். ஆனாலும் இன்னைக்கு என் கண்ணால் ஸ்ரீ குரு அன்னபூர்ணேஸ்வரியாக இருந்து அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்ட அற்புதத்தை எப்படி நான் விவரித்து சொல்கிறதுன்னு சொல்லி நாம்தாரகன் கிட்ட சித்தமுனிவர் சொல்கிறார். ஸ்ரீ குருவை சரணடைஞ்சா உன்னுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும் நாம்தாரகான்னு சொல்லி சித்தமுனிவர் இந்த சாப்டர் முடிக்கிறார். அடுத்த கதையை அடுத்த சாப்டரில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணர்ப்பணம். நமஸ்காரம். குடன் ஸ்ரீமித் ராம்குமார். நன்றி.